இங்கே போய் நான் என் மக்களோடு இருக்கேன் அலையன்ஸே நீ இரு அதை நான் பார்த்துட்டு நான் வரேன் என் மக்கள் என் மண் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கணுங்க அது இல்லாமல் வாய்க்கு என்ன வந்துச்சு நஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பன்னெண்டாயிரம் பதினாறாயிரம் தமிழக முதல்வர் நெல்லையில் வெள்ளை சேதங்களை பார்வையிட்ட பிறகு கூறுகையில் நாங்கள் வந்து ரெண்டாயிரம் கோடி நிதி கேட்டோம் உடனடியாக ஆனால் எங்களுக்கு கேட்ட போதுமான நிதியை மத்திய அரசு வழங்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு இங்கே பிரதமரை பார்ப்பதற்கு முன்பு கூட பன்னிரெண்டாயிரம் கோடி நாங்கள் கேட்க உள்ளோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு அவர் பேசும்போது கூட என்ன சொன்னார்னா இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க எங்களுக்கு ஆனால் அதிகமான மழை வரும் என்ற இன்ஃபர்மேஷனை கொடுக்கல எங்களுடைய களப்பணியாளர்கள் போய் அதிகாரிகள் ஐந்து அமைச்சர்கள் உள்பட எல்லாருமே முன்கூட்டியே வேலை செய்தார்கள் இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வேலை செஞ்சாங்க அப்படி இருந்தும் ஒரு பெரிய சேதங்கள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு இதை நீங்கள் எப்படி மேடம் தமிழக முதல்வர் திருநெல்வேலி போனார் அங்கே இருந்து பேசினாருன்னு கேட்டது ரொம்ப உகந்த செயல் இவ்வளோ பெரிய பாதிப்பு அஃபெக்ட் போது அங்கே போகிறது கரெக்டு தான் ஆனால் அஞ்சு நாளைக்கு முன்னாடி பன்னெண்டாம் தேதி வார்னிங் கொடுத்தா கூட கொடுக்கல சென்டிமீட்டர் அளவு எங்களுக்கு விவரம் கொடுத்துருக்கணும் கொடுத்துருந்தா நாங்கள் ஆகா அபரிமிதமாக பண்ணியிருப்போம் சொல்கிறவங்க

மக்கள் திணறிட்டு இருக்காங்க மத்திய அரசே எனக்கு என்டிஆர்எஃபை கொடுத்து அனுப்பு நானும் இருந்து நான் நிவாரண பணியை பார்ப்பேன்னு சொல்லாமல் டெல்லியில் இருந்தாருங்க இன்னைக்கு ஒரு நாள் நாள் கழித்து போய் திருநெல்வேலியில் மூணு நாள் கழித்து போய் திருநெல்வேலியில் நின்றுக்கிட்டு அவர் பேசுகிறாருன்னா நாங்கள் கேட்டுக்கிறோம் அது மரியாதை கொடுத்து கேட்டுக்கிறோம் ஆனால் இன்னைக்கு நாள் முழுக்க தில்லியில் இருந்துட்டு ஐயாவை ஏன் மீட்டிங்லாம் முடிஞ்ச பிறகு நான் வந்து உங்களை பார்ப்பேங்க போகிற போக்களை பார்த்துட்டு போவேங்கன்னு அந்த தோரணையில் டைம் கேட்டு அவரும் ஐயோ தமிழ்நாட்டிலேருந்து முக்கியமந்திரி அமைச்சர் வந்திருக்காருன்னு ராத்திரி ஆனாலும் பணம் டைம் கொடுத்து அப்பாயின்மெண்ட் கொடுத்து பார்த்து பேசியிருக்காங்க இதுலேருந்து அவருடைய ப்ரையாரிட்டி என்னன்னு நான் புரிஞ்சுக்கணுமா இருக்கு நாங்கள் பணம் கேட்டிருக்கோம் பெரிய அமௌண்ட் கேட்டிருக்கோம் அப்படின்னு சொல்றது ரொம்ப நல்லது அதுக்கு வேணுங்கிற அளவு டீம்ஸ் போயிருக்காங்க பார்ப்பாங்க வந்து இங்கே உள் அம உள்ளாட்சித்துறை அமைச்சர் உள்துறை அமைச்சர்கிட்ட பேசுவாங்க சொல்லுவாங்க அதை டிட்டர்மைன் பண்ணுவாங்க அதுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்குது இவங்க டீம்ஸ் பார்த்துக்குவாங்க ஆனால் இந்த பேரிடர்வு நடக்கும்போது முதலமைச்சர் இண்டி அலையன்ஸோடு உட்காந்துருந்தார் அங்க போய் நான் என் மக்களோட இருக்கேன் அலையன்ஸே நீ இரு அதை நான் பார்த்துட்டு நான் வரேன் என் மக்கள் என் மண் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கணுங்க அது இல்லாம வாய்க்கு என்ன வந்துச்சு நஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பன்னெண்டாயிரம் பதினாறாயிரம் எதுக்கு எவ்வளவு கொடுக்கணுமோ அது கொடுப்பாங்க நான் அதை கமெண்ட் பண்ணல பன்னெண்டாயிரம் ஜாஸ்தின்னு சொல்ல பதினாறாயிரம் குறைச்சல்னு சொல்லல இங்க முழு நாளும் இருந்து விட்டு அந்த மாவட்ட மக்களை பத்தி எங்ககிட்ட பேசுறீங்களா நாங்க அதுக்கு முதல் நாளே அனுப்பி கொடுத்துட்டோங்க என்டிஆர்எஃப்